தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஆவியானவரே, அன்பினாவியானவரே, இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. ஆவியை தர வேண்டும் இறைவா, தூய ஆவியை தர வேண்டும் தயவாய். எம்மை ஆட்கொள்ள வர வேண்டும் இறைவா. ஆவியை தர வேண்டும் இறைவா. அன்பான ஆண்டவரே இயேசுவே, இந்த அதிகாலை வேளைக்காக உமக்கு கோடான கோடி நன்றி கூறுகிறோம். எவனொருவன் என் நாமத்தின் முன்னிட்டு விடியற் காலையில் என்னை நோக்கி கூவி ஜெபிக்கின்றானோ அவனுக்கு நான் ஆசீர்வாதமாக இருப்பேன். அந்த பிள்ளையை உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை தொட்டு ஆசீர்வதிப்பேன். அந்த குடும்பத்தை நிரம்பி ஆசீரால் நிரப்புவேன். அந்த நிறுவனத்தை நிரம்பி ஆசீர்வாதத்தால் நிரப்புவேன். அந்த திருச்சபையை நிரம்ப ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு தந்தவரே, இந்த அதிகாலை வேளையிலே உமது பிரசன்னத்தால் உமது ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட்டு உமது உதவியையும் ஆசிரியம் வேண்டி நிற்கிற எங்களை உமது நிரம்பிய ஆசீரால் நிரப்பும். எங்களை சார்ந்தோர், எங்கள் குடும்பத்தோர், எங்களோடு பயணிப்போர், நாங்கள் கற்றுக் கொடுப்போர், எங்களோடு வேலை செய்வோர் அனைவரையும் இந்த நேரத்திலே ஆசீர்வதியும். உலகில் உள்ள ஒவ்வொரு படைப்பும் இந்த நேரத்திலே புது புது வாழ்க்கையை துவங்குகின்றது. மலர்கள் மலருகின்றன, பறவைகள் கூவுகின்றன, வித்தியாச வித்தியாசமான சத்தங்கள், நீரோடைகள் சலசலவென பாய்கின்றன. இவை அனைத்தும் உமது புதுமையை இறைவா. இவற்றிற்கு மத்தியிலே இவற்றையெல்லாம் ஆள எங்களை படைத்தீர். மீண்டும் மீண்டுமாக உயிர் பிச்சையை கொடுத்து ஒரு நாளை சேர்த்து தந்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி கொண்டே இருக்கின்றீர். இந்த காலை வேளையிலே இந்த நாள் முழுவதும் நாங்கள் செய்ய போகின்ற எல்லா செயல்களையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உமது தூய ஆவியானவருடைய கொடைகளுக்காக வரங்களுக்காக நாங்கள் உம்மிடம் இறைஞ்சி வேண்டுகிறோம். உமது பிரசன்னம் உமது நாமம் எம்மை நிரப்பட்டும், எங்களை வழிநடத்தட்டும். ஏசப்பா, எங்களோடு கூட இருந்து எங்களை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி ஒவ்வொரு நிலையிலும் எங்களை வழிநடத்த வேண்டுகிறோம்.
நீரே எங்கள் ஆயனாக மந்தையாக இருந்து எங்களை கரம் பிடித்து தோளோடு தோளாக அரவணைத்து காத்தருள உம்மிடம் வேண்டுகிறோம். நீரே எங்கள் தந்தையாக தாயாக இருந்து வழி நடத்த உம்மிடம் இறைஞ்சுகின்றோம். எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், குடும்பங்கள், குழந்தைகள் மற்றும் எங்களுடைய பங்கில் உள்ள ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பங்களையும், எங்களுடைய திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர், துறவறத்தார் அனைவரையும், நாங்கள் பணி செய்கின்ற ஒவ்வொரு கல்வி நிறுவனங்களில் இருப்போர், பணித்தளங்களிலே இருப்போர், தொழிற்சாலைகளிலே எல்லாரையும் சிறப்பாக ஆசீர்வதியும். நீரே எவ்வித ஆபத்தும் இன்னலும் இழந்தலும் ஏற்படாமல் இந்த நாள் முழுவதும் உமது பிரசன்னத்தால் எங்களை நிரப்பியருள உமது அருள் வேண்டி இந்த காலை வேளையிலே எங்களையே உம் திருப்பாதம் சமர்ப்பிக்கின்றோம். அன்னை மரியின் திருப்பாதம், இயேசுவின் திருப்பாதம், அனைத்து புனிதர்களுடைய திருப்பாதம், காவல் தூதர்களுடைய ஆசீர்வாதம், தூய ஆவியானுடைய ஆசீர் வேண்டி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். ஆமேன். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது காலை, விழுந்து பணிவோம் இறைவனின் தாளில். பழுதுள பாவ படுகுழி என்று விழுந்திடாதெம்மை காத்திடவும். பிணக்கும் பகையும் விளையா வண்ணம் இணக்கம் கொணர நாவை அடக்குவோம். மனக்கண் முன்னே தீய காட்சியை எழுப்பும் கண்களை அடக்கிடுவோமே. உடலை ஒருத்து உணவை குறைத்து திடமாய் செருக்கை அகற்றிடுவோமே. மடைமையின்றி மனத்தை காத்து உடைமையாய் அருளை கொண்டிடுவோமே. பகலும் மறைய இரவும் வரவே அகமும் உடலும் அவர்க்கென நினைத்து உகந்த நிலையில் இருக்க இறைஞ்சி புகழ்ந்து அவரை போற்றிடுவோமே. விண்ணக தந்தையும் அவர் திருமகனும் என்னரு அருள் தரும் ஆவியாருடன் பண்ணிலும் பாவிலும் எக்காலத்திலும் மண்ணகமெங்கனும் மாண்பினை பெறுக. ஆ ஆ ஆ ஆமென். நீர் போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், எப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு எப்போதும் எப்போதும் உன்னை காப்பார்.
உனக்குதவி ஆண்டவரிடமிருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உனக்குதவி ஆண்டவரிடமிருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன்னை காக்கும் தேவனவர் உறங்கிட மாட்டார். உன்னை காக்கும் தேவனவர் உறங்கிட மாட்டார். நீர் போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு எப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இஸ்ராயேலை காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவனவர் உறங்குவதில்லை. இஸ்ராயேலை காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவனவர் உறங்குவதில்லை. தீமையெல்லாம் விலக்கி உன்னை காத்திடுவார். தீமையெல்லாம் விலக்கி உன்னை காத்திடுவார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உன்னை பாதுகாக்கின்றார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உன்னை பாதுகாக்கின்றார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், எப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு எப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். அருள்வாக்கு. இறையாட்சி என்பது நாம் உண்பதையும் குடிப்பதையும் அடிப்படையாக கொண்டதல்ல. மாறாக தூய ஆவி அருளும் நீதி, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவற்றையே அடிப்படையாக கொண்டது. இத்தகைய இறையாட்சி மனப்பான்மையோடு கிறிஸ்துவுக்கு பணிபுரிவோர் கடவுளுக்கு உகந்தோராயும் மக்களின் மதிப்புக்கு உரியோராயும் இருப்பர். ஆகையால் அமைதிக்கு வழிவகுப்பவற்றை நாடுவோமாக. ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயலுவோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. இந்த அருமையான வேளையிலே தந்தையான கடவுளிடம் நாம் ஒவ்வொருவரும் நமது தேவைகளை ஆண்டவர் முன் வைப்போம். நமது குடும்பத்தார், நம் உடன் பிறந்தோர், நம்மிடம் ஜெபிக்க உதவி கேட்டோர், திருச்சபையை வழிநடத்துவோர், ஆயர்கள், குருக்கள், துறவரத்தார், மற்றும் படிக்கின்ற பிள்ளைகள், நம் குடும்பங்களிலே பணிகள் செய்கின்ற ஒவ்வொரு இடங்கள் அனைத்தையும் இறைவன் ஆசீர்வதித்து அவர் பிள்ளைகளாக நம்மை வழிநடத்திடவும், நாம் அனைவரும் மனவலிமை பெற்ற பிள்ளைகளாக கிறிஸ்துவ விசுவாசத்தில் நிலைத்து நின்று வாழவும், நமது சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் நெறிப்படுத்தப்பட்டு நேர்மறை எண்ணம் கொண்டதாக அமைந்திட இறைவரம் வேண்டி ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். இறுதி மன்றாட்டு ஜெபிப்போமாக. ஆண்டவராகிய கடவுளே, உண்மை ஒளியும் ஒளியை படைத்தவரும் நீரே. நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவற்றை உண்மையாக சிந்திப்பதன் வழியாக உமது திருமுன்னிலையின் பேரொளியில் நாங்கள் என்றும் வாழ்வோமாக. தூய எண்ணங்களால் நிறைந்து உமது பேரொளியின் திருமுன்னிலையில் வாழ அருள் கோரும். உம்மோடு பரிசுத்த ஆவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுவோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை பாதுகாத்து தீமை அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவா உமக்கே நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவி ஆவேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.